வணக்கம். இப்போ ஒரு ஒரு மாதமாக பார்த்தீங்கன்னா இந்த ஹிந்தி எதிர்ப்பு ஹிந்தி எதிர்ப்புங்கிற செய்தியும் முதலமைச்சர் ஒன்று சொல்லுவாங்க, எதிர்கட்சி தலைவர், அந்த பிஜேபி மாநில தலைவர்னு இவங்க ஒரு பதில் சொல்கிறது இப்படி மாதிரி தான் போயிட்டுருக்கு. நான் ஒரே ஒரு கேள்வி, ஒரு சாமானியனாக மனசில் பட்ட ஒரு கேள்வியை கேட்குறேன். தமிழ்நாட்டில் ஹிந்தி கிடையாது, ஹிந்தியை நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொன்னால் தனியார் பள்ளிக்கூடங்களில் எதுக்கு ஹிந்தி வைக்கிங்க? அப்போ பணம் இருக்கிறவன் ஹிந்தி படிக்கலாம், கஷ்டப்பட்டவன் சாமானியர்கள் ஹிந்தி படிக்கக்கூடாது, அதுதான் உங்கள் எண்ணமா? தமிழ்நாட்டில் ஹிந்தி கிடையாதுன்னா எந்த பள்ளிக்கூடத்துலையும் வைக்காதீங்க. இதுதானே யதார்த்தமாக பாருங்கள். இப்போ இது வந்து ஒரு யதார்த்தமாக தமிழ்நாட்டில் ஹிந்திலாம் கிடையாதுப்பா, நாங்கள் ஹிந்தியை எதிர்க்கிறோம், ஹிந்தியை படிக்க மாட்டோம் அப்படின்னா எந்த பள்ளிக்கூடத்துலையும் ஹிந்தி இருக்கக்கூடாது தானே. பணம் இருக்கிறவன் ஹிந்தி படிக்கலாம்னா கஷ்டப்பட்டவனுக்கு மத்திய அரசு ஒரு பள்ளிக்கூடம் கட்ட போகிறோம், அதுக்கு அனுமதி தாங்கன்னு கேட்குறாங்க. இந்த மாநில அரசு அதுக்கு அனுமதி கொடுக்காம ஹிந்தியை நாங்கள் ஒருபோதும் அனு அனுமதிக்க மாட்டோம், ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம்னா என்ன அர்த்தம்? இது வந்து எப்படி, என்ன என்ன சொல்ல, என்ன காரணம், எதுக்காக எதிர்க்கிறாங்க? நீங்கள் ஹிந்தியை எதிர்க்கீங்கன்னா எதுக்கு தனியார் பள்ளிக்கூடத்தில் ஹிந்தி இருக்குது? இதுக்கு பதில் சொல்லுங்கள் முதலமைச்சர், பதில் சொல்லுங்கள். முதலமைச்சர் ரொம்ப பிஸின்னா அரசியல் ஹிந்தியை யாரெல்லாம் எதிர்க்கிறீங்களோ பதில் சொல்லிட்டு போங்க.